பசங்க எல்லாம் நிம்மதியா தூங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது இங்க தங்குறவங்கள நான் எடுத்துட்டு போய் சாப்பிட்டுருவேன்னு.
அம்மா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதும்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் டாலிஷ், ஒழுங்கு மரியாதையா கண்ணு மூடி தூங்கு, இல்லனா என்கிட்ட நீ அடிதான் வாங்குவ.
ஏ பசங்களா, அமைதியா தூங்குங்க. காலையில எழுந்துட்டு நம்ம காட்டுக்கு போனோம்.
சரிம்மா.
டேய் குட்டி பையா, உன்னை இப்ப தூக்குற மாதிரி லட்டு மாதிரி.
என்ன விடு. அம்மா ஏஞ்சுக்கோங்கம்மா. அண்ணா என்ன காப்பாத்து. அம்மா ஏஞ்சுக்கோங்கம்மா, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
விட்டுரு, என்ன விட்டுரு.
ஏ கிராணி, ஒரே ஒரு பையனை தான் எடுத்துட்டு வந்தியா? அத குடு, நான் சாப்பிடுறேன்.
ஒரு பையனால யார் வயிறு நிறைய போகுது? வா, அங்க இன்னொரு ஒரு பையன் இருக்கான், அவனையும் தூக்கிட்டு வந்துடலாம்.
சரி கிராணி, வா உடனே போலாம்.
இதுதான் நான் சொன்ன பையன். நீ கைய புடிச்சுக்கோ, நான் காலை புடிச்சுக்கிறேன். வா, தூக்கிட்டு போயிடலாம்.
சரி கிராணி.
ஏய், யார் நீ?
அம்மா, அம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, என்ன காப்பாத்துங்க. <laughs> உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. உங்களை சாப்பிடுறது செம்ம ஜாலியா இருக்கும். ஞா, ஞா, ஞா.
என் தம்பியை தூக்கிட்டு வந்துட்டீங்களா? இது மட்டும் எங்க அம்மா பார்த்தாங்க, உங்க யாரையும் சும்மா விட மாட்டாங்க.
பார்ட்டி ஆரம்பிக்கலாமா? முதல்ல அந்த குட்டி பையனை நான் சாப்பிடுறேன். சீக்கிரம் வா, ஆள் கொத்தனை புடிச்சு நம்ம நல்லா சாப்பிடலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்ன?
அட, இங்க இருந்த பசங்க எங்க போனாங்க? டாலிஷ், ஷாம். ச்சே, இந்த டாலிஷும் ஷாமும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. அட, இங்க ஒரு குகை இருக்கு. பக்கத்துல வீடு எதுவும் இல்ல. அது உள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிப்போம். ஏ கிராணி, என்னோட டாலிஷும் ஷாமும் இது உள்ளதான் வச்சிருக்கீங்களா? நான் இப்பவே வரேன். நிறுத்து.
இது உங்களோட அம்மா இல்ல, இவங்க எப்படி இங்க வந்தாங்க?
நீங்க ரெண்டு பேரும் என் பசங்களை கடத்தி பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அதுக்கான தண்டனை இப்பவே வாங்கிக்கிங்க.
அம்மா எங்களை காப்பாத்திட்டாங்க, அம்மா எங்களை காப்பாத்திட்டாங்க.